الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் மனைவிமார் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏழு பிள்ளைகள் இருந்தார்கள். அதிலே நான்கு பேர் பெண் பிள்ளைகள், மூன்று ஆண் பிள்ளைகள். இதிலே முதலாவதாக காசிம், அல் காசிம் என்பவர் நபி அவர்களுடைய முதலாவது குழந்தையாக கருதப்படுகிறார். நூலாசிரியர் இங்கே காசிமை முதலாவது குறிப்பிட்டிருக்கின்றார். இதை வைத்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபுல் காசிம், காசிமுடைய தந்தை என்ற குன்யத் இருக்கிறது. அதே போன்று ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, ருகையா ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்தூம் ரதியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, இவர்கள் நான்கு பேரும் தான் நபி அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் பிள்ளைகள். ஆறாவதாக அப்துல்லாஹ். அப்துல்லாவுக்கு ஒரு சிறப்பு பெயரும் இருக்கிறது, அத்தய்யிப். அதே போன்று அத்தாஹிர். இந்த இரண்டு பெயர்களாலும் அப்துல்லாஹ் என்கின்ற நபி அவர்களுடைய மகன் தான் அழைக்கப்பட்டதாக வரலாற்றிலே ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக ஏழாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹீம். இப்ராஹீம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாரியத்துல் கபத்தியா என்கின்ற எகிப்திய அடிமை பெண்ணின் மூலமாக கிடைத்தார்கள். ஏனைய குழந்தைகள் அனைவருமே ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக கிடைத்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏனைய எந்த மனைவிமாருக்கும் நபி அவர்கள் மூலமாக குழந்தைகள் இல்லை. இங்கே நூலாசிரியர் இன்னொரு குறிப்பை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து பிள்ளைகளும் நபி அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே, நபி அவர்களுக்கு முன்னாலே வஃபாத்தாகிவிட்டார்கள், ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுக்கு பிறகு ஆறு மாதங்களுக்கு பிறகு வஃபாத்தானார்கள். அல்லாஹு தாலா ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை கண்ணியப்படுத்தினான். அவர்கள் செய்த பொறுமையின் காரணமாக, நன்மை எதிர்பார்த்ததன் காரணமாக உலகத்துள்ள பெண்களை விட ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹு தாலா சிறப்பித்தான். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் மக்களிலே ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் சிறந்த பெண்மகளாக இருந்தார்கள். மிகச்சிறந்தவர்களாக இருந்தார். அனைவரும் சிறந்தவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகச்சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்ற குறிப்பையும் நூலாசிரியர் இங்கே தந்திருக்கின்றார். கடைசியாக இந்த பகுதியிலே நூலாசிரியர் என்ன சொல்கிறார் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் மக்கள் அனைவருமே இஸ்லாத்தை அடைந்து கொண்டார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள், ஹிஜ்ரத்தும் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அவர்களுடைய பெண் மக்கள் அனைவருமே மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். இங்கே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பெண் மக்களை பற்றி அல்லது பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளை பற்றி சிறிய ஒரு குறிப்பை நாங்கள் மேலதிகமாக பார்க்கலாம். அதிலே முதலாவதாக நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் காசிம். காசிம் என்பவர் வரலாற்று அடிப்படையிலே அவர்கள் தான் முதலாவது பிள்ளை என்று கருதப்படுகிறார். அவர் இரண்டு வருடங்கள் வாழ்ந்ததாக கருதப்படுகிறார். அப்துல்லாஹ் என்று அழைக்கப்படுகின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் தய்யிப் தாஹிர் என்று அழைக்கப்படக்கூடியவர், அவரும் சிறிய வயதிலே வஃபாத்தாகி விடுகின்றார்கள். அவருக்கு ஏன் இந்த தய்யிப் தாஹிர் என்று, தய்யிப் என்றால் நல்லவர், தாஹிர் என்றால் தூய்மையானவர் என்ற பெயர் வந்ததென்றால், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்துவத்துக்கு பிறகு பிறந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், ஏனைய குழந்தைகள் அனைவருமே இப்ராஹிமை தவிர ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக கிடைத்தவர்கள், நபித்துவத்துக்கு முன்னால் பிறந்தவர்கள். அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்துக்கு ஐந்து வருடத்துக்கு முன்னால் பிறந்திருக்கிறார்கள். அதாவது நபி அவர்களுடைய முப்பத்தைந்தாவது வயதிலே பிறந்திருக்கிறார்கள். இந்த அப்துல்லா நபித்துவத்துக்கு பிறகு பிறந்ததனால் இப்படி அழைக்கப்படுவதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இப்ராஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி மகன், இறுதி பிள்ளை இப்ராஹிம் தான். இப்ராஹிம் மாரியத்துல் கிப்தியா என்று அழைக்கப்படுகின்ற எகிப்திய மன்னனான முகௌகிஸ் என்பவர் நபி அவர்களுக்கு மாரியத்துல் கிப்தியாவை ஒரு அடிமையாக கிஃப்டாக கொடுத்தார்கள். அடிமையாக இருந்த பெண்ணை அந்த காலத்திலே அடிமைய பெண்களை அடிமையாக அடிமைகளை விற்குவ விற்பார்கள், வாங்குவார்கள், கிஃப்டாக கொடுப்பார்கள். கிஃப்டாக கொடுக்கப்பட்ட அடிமைக்கென்று அந்த தனியான சட்டங்கள் இருக்கின்றன. எனவே இந்த மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு இப்ராஹிம் பிறந்தார். ஹிஜ்ரி பத்தாவது ஆண்டு மரணித்தார். அதாவது கிட்டத்தட்ட பதினேழு பதி பதினெட்டு வருடங்கள் மாதங்கள் இப்ராஹிம் வாழ்ந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சிறிய மகன் இப்ராஹிமை அதிகமாக நேசித்தார்கள். ஆனால் இப்ராஹிம் மரணிக்கின்ற அந்த தருவாயிலே நபி அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். நபி அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. அந்த நேரத்திலே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நீங்களுமா அல்லாஹ்வுடைய தூதரே? அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா ரஹ்மா, அது ஒரு அது இரக்கம் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல் ஐன தத்மஅ வல் கல்ப யஹ்சன், وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا وَإِنَّا بِفِرَاقِكَ يَا إِبْرَاهِيمُ لَمَحْزُونُونَ. நிச்சயமாக கண் கண்ணீர் வடிக்கின்றது, உள்ளம் கவலைப்படுகின்றது. ஆனால் எங்களுடைய ரப்பு பொருந்திக் கொள்கின்ற விட வார்த்தையை தவிர நாங்கள் பேச மாட்டோம். இப்ராஹிமே, உங்களுடைய பிரிவால் நாங்கள் கவலைப்படுகிறோம் என்று நபி அவர்கள் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தினார்கள். பெண் பிள்ளைகளை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூத்த மகள் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்துக்கு முன்னாலே திருமணம் முடித்திருந்தார்கள். அவரை அவருடைய கணவனுடைய பேர் அபுல் ஆஸ் இப்னு ரபீ. ஆனால் அந்த அபுல் ஆஸ் இப்னு ரபீ என்கின்றவர் இஸ்லாத்துக்கு ஆரம்பத்தில் வரவில்லை. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் வந்ததற்கு பிறகும் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவிலே தான் இருந்தார்கள். பிறகு பத்ர் யுத்தம் நடந்தது, எங்களுக்கு தெரியும். பத்ர் யுத்தம் நடந்த அந்த வேளையிலே அனைவருமே மக்கால உள்ள பெரும்பாலானவர்கள் நிர்பந்திக்கப்பட்டு பத்ர் யுத்தத்துக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அபுல் ஆஸ் இப்னு ரபீ அவர்களும் அழைத்து வரப்பட்டார். அவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள் பத்ர் யுத்தத்திலே. அந்த நேரத்திலே அவரை விடுதலை செய்வதற்காக ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவிலிருந்து தன்னுடைய மாலையை கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். இதனால் முஸ்லீம்கள் அதை பார்த்துவிட்டு எந்த ஒன்றும் அவரிடத்திலே பெறாமல் அவரை விடுதலை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை மதீனாவுக்கு அனுப்புவதாக வாக்களித்து விட்டு சென்றார். அந்த அடிப்படையிலே அவர் மக்காவுக்கு சென்றதற்கு பிறகு ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அவருடைய தந்தையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனுப்பி வைத்தார்கள். பிறகு ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு படை இந்த அபுல் ஆஸ் இப்னு ரபீஐ பாதையிலே சந்திக்கிறது. அவர் ஒரு வியாபார கோஷ்டியோடு, அதாவது வியாபாரம் செய்துவிட்டு வியாபார பொருட்களோடு மக்கா திரும்பிக் கொண்டிருந்த அந்த வேளையிலே முஸ்லீம்களுடைய படை அவரை கைது செய்கிறது. அப்போது முஸ்லீம்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே யுத்தம் இருந்தது. கைது செய்து அவரை அழைத்து வந்த பொழுது அவர் இடையிலே விரண்டோடிவிட்டார். விரண்டோடி மதீனாவுக்குள் இரவிலே ரகசியமாக நுழைந்து தன்னுடைய மனைவி ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அபயம் கேட்டார்கள், பாதுகாப்பு கேட்டார்கள். அவர்கள் பாதுகாப்பு வழங்கினார்கள். ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுபஹ் தொழுகைக்கு வந்து மனிதர்களிடத்திலே சொன்னார்கள், இவ்வாறு தான் நடந்திருக்கிறது என்று சொன்ன பொழுது உடனேயே முஸ்லீம்கள் அவர்களுக்கு அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்த பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை மக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்போது அபுல் ஆஸ் இப்னு ரபீ அவர்கள் மக்காவுக்கு சென்றார்கள். சென்று அங்கே மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களை திருப்பி கொடுத்துவிட்டு அங்கேயே பகிரங்கமாக இஸ்லாத்தை அறிவித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹிஜ்ரத் வந்தார்கள். நபி அவர்கள் அவருடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மீண்டும் அவர்களிடத்திலே அனுப்பி வைத்தார்கள். ஆனாலும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நீண்ட காலம் வாழவில்லை. அதற்கு பிறகு ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கிறார்கள். பிறகு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த அபுல் ஆஸ் வழியாக ஒரு ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு குழந்தை இருந்தார், ஒரு பெண் பிள்ளை. அவருடைய பெயர் உமாமா. இந்த உமாமா என்ற பிள்ளையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சுமந்து கொண்டு தொழுவார்கள். சுஜூதில் போகின்ற பொழுது, சுஜூதுக்கு செல்கிற பொழுது அவரை பக்கத்திலே வைப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் ஹதீஸ்களிலே கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த உமாமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பிறகு காலத்திலே அலி ரதியல்லாஹு அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு திருமணம் முடித்தார்கள். அலி ரதியல்லாஹு அவர்கள் பல பெண்களை திருமணம் முடித்தார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அதிலே உமாமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவராக இருந்தார். அடுத்த மகள் ருக்கையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடுத்த மகள் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா. ருக்கையா அதே போன்று உம்மு குல்சூம், இந்த இரண்டு பேருமே ஜா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நுபுவத்துக்கு முன்னால் சிறுமிகளாக இருக்கின்ற பொழுது அவர்களை திருமணம் பேசி வைத்திருந்தார்கள். உத்துபா, உதைபா, அபூலஹபுடைய இரண்டு மகன்களுக்கு அபூலஹபுடைய இரண்டு மகன்களுக்கு திருமணம் பேசி வைத்திருந்ததனால் அபூலஹப் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டு அவனுடைய விடயத்திலே சூரத்துல் மசத் தப்பத் யதா அபி லஹப் என்ற சூரா இறங்கிய பொழுது அவன் தன்னுடைய இரு மகன்களுக்கும் இவர்களை தலாக் செல்லுமாறு விட்டுவிடுமாறு கட்டளையிடவே இவர்கள் விட்டுவிடப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் சிறுவர்களாக இவர்கள் சிறுமிகளாக இருந்ததனால் அவர்களோடு வாழவில்லை. பத்து வயதுக்கு முன்னால் தான் திருமணம் முடித்திருந்தார்கள். ஆனால் வாழவில்லை. அதற்கு பிறகு அவர்கள் விட்டதற்கு பிறகு ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்தார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்தார்கள். ருக்கையா அவர்களை பெற்றெடுக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்து மூன்று வயது என்று வரலாற்றிலே கூறப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ருக்கையாவை திருமணம் முடித்து கொடுத்திருந்தார்கள். மக்காவிலே கொஞ்சம் காலம் வாழ்ந்தார்கள். முஸ்லீம்களுக்கு கொடுமைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்ட அந்த நேரத்திலே ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவன் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களோடு ஹபி அபிசீனியாவுக்கு ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். பிறகு ஹபஷாவிலே அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே கேள்விப்படுகிறது, முஸ்லீம்களுக்கு ஒரு நல்ல நிலைமை மக்காவில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே அவர்கள் திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்தால் ஆனால் அவ்வாறான நிலை இருக்கவில்லை. உண்மையிலே அந்த ம ஹபஷாவிலே அவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் அப்துல்லா என்கின்ற ஒரு குழந்தை அவர்களுக்கு கிடைக்கிறது. அதனால் அவருக்கு உம்மு அப்துல்லா என்று சொல்வார்கள். அதே போன்று தாத்துல் ஹிஜ்ரத்தைன், இரண்டு ஹிஜ்ரத்துக்குள் இரண்டு ஹிஜ்ரத்துக்குரிய பெண் என்றும் அழைக்கப்படுகின்றார். எனவே இந்த ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பத்ர் யுத்தம் நடக்க நடந்த அந்த காலகட்டத்திலே அவருடைய மகன் ஆறு வயதில் இருந்த மகனும் மரணித்தார். அதற்கு பிறகு ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் நோய்வாய்ப்பட்டார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே தான் பத்ர் யுத்தம் வந்தது. பத்ர் யுத்தம் எங்களுக்கு தெரியும், முஸ்லீம்கள் யுத்தத்துக்காக போகவில்லை, ஒரு வியாபார கோஷ்டியை இடைமறிப்பதற்காக சென்றார்கள். எனவே உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லவில்லை நபி அவர்களுடைய அனுமதியோடு. நபி அவர்கள் தான் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை சிகிச்சை செய்வதற்காக உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை வர தேவையில்லை என்று சொல்லி அனுமதி கொடுத்திருந்தார்கள். எனவே அந்த நேரத்திலே பத்ர் யுத்தத்திலே முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அந்த வெற்றி செய்தியை ஸைத் இப்னு ஹாரிதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து வருகின்ற அந்த நாளில் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தானார்கள். அப்போது அவர்களுடைய வயது இருபத்து இரண்டு. பகையிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அடுத்த மகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மு குல்தூம் ரதியல்லாஹு அன்ஹா. இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முன்னால் உள்ள மகள், அதாவது ருக்கையாவை விட வயதில் குறைந்தவர். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் உம்மு குல்தூமை மணம் முடித்து கொடுக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே உம்மு குல்தூம் அவர்கள் உத்தைபா, அபூ லஹபுடைய மகன் உத்தைபாவை திருமணம் முடித்திருந்தார் நபித்துவத்துக்கு முன்னர். அதற்கு பிறகு அபூ லஹபுடைய அந்த ஓடரின் காரணமாக விட்டுவிட்டார். பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ருக்கையா க்கு பிறகு உம்மு குல்தூமை மணந்து கொண்டார்கள். அதனால் தான் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துன்னூரைன், இரண்டு ஒளிகளுக்குரியவர் என்ற பெயர் இருக்கிறது. என்ற நபி அவர்களுடைய இரண்டு மனை இரண்டு பெண் மக்களை மணந்து கொண்டார்கள். ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பத்ரிலே பத்ருடைய அந்த காலகட்டத்திலே மௌத் மரணித்தது பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு குல்சூம் அவர்களை மணந்தார்கள். உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு வஃபாத்தானார்கள். நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு வஃபாத்தானார்கள். உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒன்பதாவது ஆண்டு வஃபாத்தானார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி பெண்மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி பார்ப்போம். நபி அவர்களுடைய சிறிய மகள். நபி அவர்களுக்கு நுபுத்து நபித்துவத்துக்கு முன்னால், அதாவது நபி அவர்களுடைய முப்பத்தைந்தாவது வயதிலே ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள் ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டிலே. ஹிஜ்ரி மூன்றாவது ஆண்டிலே ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பெற்றெடுத்தார்கள். நான்காவது ஆண்டிலே ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பெற்றெடுத்தார்கள். ஐந்தாவது ஆண்டிலே ஜைனப் என்கின்ற ஒரு பெண் மகளை பெற்றெடுத்தார்கள். அதே போன்று ஏழாவது ஆண்டிலே உம்மு குல்தூம் என்கின்ற ஒரு மகளையும் பெற்றெடுத்தார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் ஒப்பானவர்களாக இருப்பார்கள். நடையிலே, பேச்சிலே, சொர்க்கத்துடைய சிறந்த பெண்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்துடைய தலைவிகளிலே ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அவர்களுடைய தாயாரான ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், மரியம் பின்த் இம்ரான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார், அதே போன்று ஆசியா ஃபிரௌனுடைய மனைவி, இவர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே சிறந்த ஒரு பெண்ணாக ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் வரையிலே உயிரோடு இருந்த நபி அவர்களுடைய பிள்ளைகளே ஒருவர். அதற்கு பிறகு ஆறு மாதங்கள், அதாவது ரமதானிலே இரண்டாவது நாள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி பதினோராவது ஆண்டு வஃபாத்தாகி விடுகிறார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளுடைய சுருக்கமான வரலாறு. பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி அவர்கள் அதிகமாக நேசிப்பார்கள். ஃபாத்திமா என்னிடம் என்னுடைய ஒரு பகுதி என்று சொல்லியிருக்கிறார்கள். பித்அத்து மின்னி, என்னுடைய ஒரு பகுதி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஃபமன் அக்தபஹா அக்தபனி, யார் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை கோபப்படுத்துகிறார் அவர் என்னை கோபப்படுத்தியவராவார் என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தால் எழுந்து அவரை முத்தமிடுவார்கள், வரவேற்பார்கள். தனக்கென்று வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இருப்பிலே ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை இருப்பட்டுவார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமையாக இருந்தது. இப்போது நாங்கள் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து குழந்தைகளும் பிள்ளைகளும் அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது மரணிக்கிறார்கள். இது நபி அவர்களுக்கு சோதனையாக இருந்தது, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர. அல்லாஹு தாலா நபிமார்கள் தான் அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று இவ்வாறு குழந்தைகள் இல்லாமல் அல்லது குழந்தைகள் மரணித்து சோதிக்கப்படக்கூடியவர்களுக்கு நபி அவர்கள் ஒரு முன்மாதிரியாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு ஆண் குழந்தைக்கும் தந்தையாக இருக்கவில்லை, ஆண்களுக்கும் தந்தையாக இருக்கவில்லை, குழந்தைகளாக இருந்தார்கள். அவர்கள் ஆண்கள் என்ற பருவ வயதை அடையவில்லை, அதற்கு முன்னால் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இது அல்லாஹு தாலா அவனுடைய ஹிக்மத்துக்காக செய்திருக்கலாம். சில நேரம் அப்படி இருந்தால் நபிக்கு பிறகு அவர்களை அளவு கடக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். எங்களுக்கு தெரியும், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்திலேயே பெண் மகள் வழியாக வந்து அவர்கள் விடயத்திலேயே இன்று ஒரு கூட்டம் அளவு கடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலா இவ்வாறாக வைத்திருக்கலாம். அல்லாஹு தாலா மிக அறிந்தவன். நபி அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களை இழந்தார்கள், குழந்தைகளை இழந்தார்கள். இவை அனைத்துக்கும் அவர்கள் பொறுமை செய்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்கள், அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய சகோதரர்கள் பற்றி நாங்கள் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் சகோதரர்கள் எத்தனை பேர்? பதினோரு பேர். அதிலே சையது ஷுஹதா ஹம்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷுஹதாக்களுடைய தலைவர், அசதுல்லாஹ் அல் அப்பாஸ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் இரண்டு பேரும் மட்டும்தான் இஸ்லாத்துக்குள் வந்தார்கள். நூலாசிரியர் இங்கே பதினோரு பேருடைய பெயரையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அபூ தாலிப், அபு தாலிபுடைய பேர் அப்து மனாஃப். அதே போல் அபூ லஹப் இஸ்லாத்தின் எதிரியாக இருந்தார், அபு தாலிப் இஸ்லாத்துக்கு சார்பாக இருந்தார். அபூ லஹபுடைய பேர் அப்துல் உஸ்ஸா. இன்னும் ஜுபைர் என்ற ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தைக்கு ஒரு சகோதரர் இருந்தார். அப்துல் கஅபா, முகவ்விம், திரார், குசம், முகீரா, கைதாக் என்கின்ற மொத்தமாக பதினோரு நபர்கள் இருந்தார்கள். இவர்களிலே இஸ்லாத்தை அடைந்து கொண்டவர்கள் நான்கு பேர் தான். அந்த நான்கு பேரில் இரண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இரண்டு பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்களுடைய தந்தை தந்தை. அபூ தாலிப் இஸ்லாத்துக்கு உதவி செய்தார். அலி ரதியல்லாஹு அவர்களுடைய தந்தை இஸ்லாத்துக்குள்ள உதவி செய்தார். ஆனால் அவர் இறுதியாக இஸ்லாத்துக்கு வரவில்லை. தன்னுடைய சமூக கௌரவத்தை பார்த்தார். அவர் இஸ்லாம் உண்மை என்று தெரிந்தது என்றாலும் வரவில்லை. அபூ லஹப் இஸ்லாத்தின் கடும் எதிரியாக இருந்தான். அதனால் அல்லாஹு தாலா அவனை அல் குர்ஆனிலே கண்டித்து ஒரு சூறாவையே இறக்கியிருக்கிறான். பேர் அடிப்படையிலே பார்க்கிற பொழுது இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வதை போன்று ஹம்சா, அப்பாஸ் இந்த இரண்டு பேருக்கும் ஏற்ற முறையில் அவர்கள் முஸ்லீம்களாக மாறினார்கள். ஆனால் அபூ தாலிபுடைய பேர் அப்து மனாஃப், மனாஃபுடைய அடிமை. அபூ லஹபுடைய பேர் அப்துல் உஸ்ஸா, உஸ்ஸாவுடைய அடிமை என்ற ஒரு சிலை. எனவே அப்படி அந்த சிறுக்குக்குரிய பெயர்கள் உள்ள அவர்கள் இருவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு ஏற்பாடு, அதனால் தான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது இல்லை, எதர்ச்சையாக நடந்த ஒரு விடயம். எங்களுக்கு ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக இலகுவாக இருக்கும் என்பதனால் அதனை நான் குறிப்பிட்டேன். எனவே அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய சகோதரிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய சகோதரிகள் அவர்கள் ஆறு பேர் இருக்கிறார்கள். அதிலே முதலாவது சஃபியா. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா எங்களுக்கு தெரியும், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து பேர்களில் ஒருவரான ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமியார், அதாவது தந்தையுடைய சகோதரி ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய். அவர்கள் மாத்திரம் அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள், அதிலே மாற்று கருத்தில்லை. அதல்லாமல் இன்னும் ஐந்து பேர் இருக்கிறார்கள். உம்மு ஹக்கீம் அல் பைதா, ஆத்திகா, பர்ரா, அர்வா, உமைமா என்கின்ற நான்கு பேர்கள் இருக்கிறார்கள், ஐந்து பேர் இருக்கிறார்கள். இவர்களில் ஆத்திகா அதே போன்று அர்வா இவர்கள் இருவரும் இஸ்லாத்துக்கு வந்தார்களா இல்லையா என்று வரலாற்று ஆசிரியர்களிடத்திலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இதில் உமைமாவுடைய மகள் தான் நபி அவர்களுடைய மனைவியான ஜைனப் பின் ஜஹ்ஷ், ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையுடைய சகோதரி மாமியுடைய மகள். அதை நாங்கள் நபி அவர்களுடைய மனைவியை இன்ஷா மனைவிமார்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே பார்ப்பதற்கு இருக்கின்றோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் கேட்ட விடயங்களை பயனுள்ளதாக ஆக்குவானாக.